Ls Comatha channel பேசுகிறேம்மா. இதை பாருங்கள், இன்றைக்கி வந்து எறா சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணி காட்டுறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். எறா வந்து மஞ்சத்தூள் போட்டு பெசரி வச்சுருக்கேன் பாருமா. இதை கழுவிட்டு மஞ்சத்தூள் போட்டு பெசரி வச்சுருக்கேன். ஏன்னா இதில் நம்ம மஞ்சள் பொடி போட போகிறதில்ல, அதனால் நம்ம இதில் போட்டு பெசரி வச்சுட்டேன். அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு சொல்கிற பாருங்க. இதை பாருங்கள், ஒரு சின்ன எலுமிச்சை பழம் ஒன்று, இஞ்சி பூண்டு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வச்சுருக்கேம்மா. வெறும் மிளகாத்தூள் மாதிரி எதுவுமே கலக்காமல் வெறும் மிளகாத்தூள். இது வந்து மிளகு பொடி, உப்பு, ரெண்டு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு வச்சுருக்கேன். பிரெட் க்ரம்ஸு, மைதா மட்டும் கொஞ்சோண்டு உப்பு போட்டு தனியாக கரைச்சி வச்சுருக்கேம்மா. ஒரு முட்டை வெள்ளை கரு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக இதில் ஊற்றிக்கலாம், இவ்வளவும் தேவைப்படாது, கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். மிச்சத்தை வந்து எடுத்துடலாம். எப்படி கலக்கிறன்றதை காட்டுறேன் பாருங்கள். இந்த பாருங்கள், எலுமிச்சை பழம் வந்து இந்த கொட்டை இருக்கிறதுனால ரொம்ப சின்ன எலுமிச்சை பழம் ஒன்று போட்டிங்கன்னா போருமா, ரொம்ப புளிப்பு தேவை கிடையாது. இந்த பாருங்க, ஒன்று முதல்ல வந்து எலுமிச்சை பழம் போட்டுட்டிங்கன்னா அந்த கவுச்சி வாடெல்லாம் இருக்காது. அதனால் முதல்ல லெமனை பிழிஞ்சிடுங்க. சிக்கனில் போட்டாலும் சரி, இறால போட்டாலும் சரி, முதல்ல வந்து லெமனை பிழிஞ்சிட்டிங்கன்னா அந்த கவுச்சி ஸ்மெல் இருக்காது நமக்கு. போட்டுட்டு அதை பாருங்கள், உப்பு போட்டு முதல்ல பெசரிடுறேன் பாருங்கள். பாதி உப்பு போட்டு பெசரிட்டேம்மா. இதில் லெமனையும் அதையும் போட்டு பெசரிட்டேன். இந்த பாருங்கள், இப்போ வந்து கொஞ்சமாக முட்டை நிறைய போட்டிங்கன்னா உதிர்ந்துட்டோமா. அதை பாருங்கள், ஒரே ஒரு வெள்ளைக்கரு மட்டும் பாதி ஊற்றிக்கினேன், பாதி வச்சுட்டேன் நான். இப்போ எல்லாமே போட்டுறேன் பாருங்கள். இஞ்சி பூண்டு, மிளகாத்தூள், மிளகுத்தூள் இதை போட்டு பெசரிடுங்க. பெசரிட்ட எல்லாத்தையும் ஒன்றா போட்டு பிசைஞ்சிட்டோமா. இப்போ நம்ம உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உப்பு காரம் எது பத்தலையோ கொஞ்சம் போட்டுக்கோங்க. நான் போட்டது இந்த அளவுக்கு இதுக்கு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் போட்டுக்கோங்க. உப்பு காரம் பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்குமா நான் போட்டது. உங்களுக்கு தேவையானதான் நீங்கள் போட்டுக்கோங்க. பாருங்கள், பெசரிட்டேன். அப்புறமா தான் சோள மாவு போடணும், கடைசியாக தான் சோள மாவு போடணும். அதை பெசரிட்டேன் பாருங்கள், பெசரிட்டேன் பாருங்கள். இப்படியே நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே ச ஃப்ரீசரில் வைக்காதீங்க. சாதாரண ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஒரு ஆஃப் அன் ஹவர் வச்சுட்டு நீங்கள் எரு பொரிக்க சொல்ல எடுத்துக்கலாம். நான் காட்டுறேன் பாருங்கள். மசாலா போட்டு வச்சதை இது மைதா மாவு கலவையில் போட்டுட்டு லைட்டாக உப்பு போட்டு கரைச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். அதை பாருங்க, ப்ரெட் க்ரம்ஸில் போட்டு அப்புறமா ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு அரை மணி நேரம் வச்சு எடுத்துட்டோமா இதை நான். இதை பாருங்கள், இந்த மைதா மாவு கலவையில் போட்டு டிப் பண்ணிவிட்டு இந்த ப்ரெட் க்ரம்ஸில் போட்டுக்கோங்க. ப்ரெட் க்ரம்ஸில் போட்டுட்டு இதை பாருங்கள், இதை பாருங்கள் என்னென்னு போட்டு காட்டுறேன் பாருங்கள். போட்டுட்டு இந்த பாரும்மா, இந்த பாருங்க, அதை பாருங்க. இப்போ எண்ணெய் வந்து ரொம்ப சூடாயிட்டோன்னா போடாதீங்கம்மா, கொஞ்சம் லிமிட்டாக சூடு இருக்க சொல்லே போட்டுருங்க. அம்மா இது வந்து நான் வந்து பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேம்மா, ஃப்ரீசிங்கில் வைக்கல, ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். ஒரு கால் மணி நேரம் பொரிக்க சொல்ல எடுத்து பொரிச்சுக்கோங்க. நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டிங்கன்னா கூட எப்போ வேணுமோ நீங்கள் எடுத்து பொரிச்சுக்கலாமா. இந்த பாருங்க, நான் போட்டுட்டு இதை பாருங்க, டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்படியே விட்டுடுங்க. கொஞ்சம் இதுவானவொன்னே தான் நம்ம திருப்பணும். உடனே கரண்டியை போட்டால் கரைஞ்சிடும் எல்லாமே. இந்த பாருங்க, உடனே கரண்டியை போடாதீங்க, கொஞ்சம் நேரம் ஆனோன்னா திருப்பி போடுங்க. எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கோங்கம்மா, ஏன்னா பொரிச்சு எண்ணெய் வேஸ்ட்டாக போயிடும். கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு நாலு நாளாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. இன்னும் கூட உங்களுக்கு வேணுன்னா கூட கம்மியாக போ ஊற்றி கூட நாலு நாளாக கூட நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். சிவந்துருச்சு பார்த்தீங்களா, அதை எடுத்துடுறேன் பாருங்க. இந்த பாருங்க, இதை எடுத்துடுறேன் பாருங்க. முதல்ல போட்டதை. எண்ணெய் ரொம்ப இழுக்காதும்மா, இது எண்ணெய் ரொம்ப இழுக்காது. நீங்கள் எண்ணெய் இது எண்ணெயில் போட வேண்டாம்னா நீங்கள் தவாவில் கூட போட்டுக்கலாமா. இதை தவாவில் கூட போட்டு திருப்பி திருப்பி போட்டு எடுத்துடலாம். மீன் வறுக்கிற மாதிரியே வறுத்து எடுத்துடலாம். உங்களுக்கு இது வேண்டான்னா எண்ணெயில் போட முடியலன்னா. ஆனால் எண்ணெய் ரொம்ப இழுக்கலை. சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணியாச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குமா, செம்ம சூப்பராக இருக்குது. செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Ls Comatha சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.